எப்பொழுதும் எல்லோரையும் எந்த வழிக்கு கொண்டு செல்லணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு யாரும் அறிவுரை சொல்லாத இடத்துல நடந்துக்குவீங்க. உங்களுக்கு யாரும் எந்தவித அறிவுரையும் சொல்லாமல் தன்னால் நீங்களே முயற்சி பண்ணி எல்லா இடத்திலும் ஜெயிக்கக்கூடியவர்கள் தாங்க மேஷராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்கள் பல பேருக்கு பல உதவிகளை செய்வாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்ற எண்ணத்துல தான் மற்றவங்களோட வாழ்க்கை மாறணும், நம்மள மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இவங்க தெரிஞ்சுக்கிட்ட அத்தனை விஷயங்களையும் பலருக்காக பகிர்ந்து கொடுத்து அவங்கள மேல் நோக்கி நிறுத்தினவங்களும் இவங்க தான். பல பேர் இவங்களால நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா மேஷராசிக்காரர்கள் ரொம்ப விரைவாகவும் சிந்தனை தெளிவாகவும் இருக்கக்கூடியவர்கள். எப்பொழுதும் விரைவாக வேகமாக செய்வாங்க. எந்த செயல் செய்தாலும் எந்த காரியத்தை எடுத்தாலும் நினைச்ச உடனே நடக்கணும், அதை செய்து முடிக்கணுன்ற ஆற்றல் உடையவர்கள் தான். பல சமயங்களில் அது தோல்வியாகவும் முடிஞ்சிருக்கலாம், பல சமயங்களில் அது பாதியிலே நிறுத்தப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் எதுக்கு சலிச்சிக்கவே மாட்டாங்க, திருப்பி திருப்பி அதில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான் இன்றைய வரைக்கும் இவங்களுக்கு வந்து உந்துதலாக இருக்கேக்கோசரம் மற்றவங்களால இவங்களுக்கு எந்த விதத்திலும் உந்துதல்லாம் கிடையாது. மற்றவங்க சொல்லி செஞ்சாங்க, மற்றவங்களால தான் இவங்க வாழறாங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு தெள்ள தெளிவாக இவங்க முடிவு பண்ணுறது தாங்க. மேஷ ராசிக்கு கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மேஷ ராசிக்கு இப்போ வந்து நான்கு கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இப்போ வந்து உங்கள் ராசிலேயே நான்கு கிரகங்கள் ஒன்றாக இருந்து பார்க்கறது ஓரளவுக்கு நல்ல பலன் தாங்க. எந்தெந்த ராசி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கார் உங்கள் ராசியில. சூரியன், சந்திரன், புதன், குரு நான்கு கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து மேஷத்தில் அமர்ந்து உங்களுக்கான பலனை கொடுத்துட்ருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து பனிரெண்டாம் இடத்தில், அதாவது மீனத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்த்து பலன் கொடுக்குறாங்க. சனி பகவான் பதினோராவது இடத்துல கும்பத்தில் இருக்காங்க, வக்கர சனியாக இருக்கார். கேது பகவான் ஆறாவது இடத்துல கன்னி ராசியில இருக்கார். இப்போ கிரக பலன்கள்லாம் அப்படிதான் இருக்குது. சுக்கிரன் ரெண்டாவது இடத்துல இருக்கார். ரிஷபத்துல இருந்து இரண்டாம் இடத்துல உங்களுக்கு உங்களோட ராசியை பார்க்கும் பொழுது அவரோட பலன் நல்லபடியாக தான் இருக்கு. அப்போ கிரகங்கள் உங்களுக்கு இந்த அமைப்புல தான் இருக்கு. இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன பலன்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது ஒரு அபூர்வமான காலகட்டம் கூட சொல்லலாம். ஏன்னா சூரியன், குரு, புதன், சந்திரன் எல்லாம் சேர்ந்து உங்கள் ராசியிலே இருப்பது ஒரு அதிசயமான ஒரு காலகட்டம் தாங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றம் இருக்கு. சூரியன் உச்சம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு பல பாக்கியங்கள் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும். பணம் கொடுத்த இடத்துல இருந்து வராதது வரக்கூடிய வாய்ப்புகளை சூரிய பகவான் கொடுக்கிறார். எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அந்த வேலைக்குரிய மரியாதையையும் அங்கீகாரத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த நாள் வரைக்கும் எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் கிடைக்காம தவிச்சு போன நீங்கள் பல கஷ்டங்களை அனுபவித்து இருந்தாலும் இப்பொழுது அதற்கான மாறுதல் ஏற்படுத்தி கொடுக்கறது சூரிய பகவான்.
உங்கள் ராசியிலிருந்து உச்சத்தை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்க, ஒரு அமைதி ஏற்படும். செய்கிற வேலையெல்லாம் சிறப்பாக செய்வீங்க. இது நாள் வரைக்கும் உங்களை யாருமே கண்டுக்காதவங்க கூட இப்போ திரும்பி பார்ப்பாங்க, உரிய அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. குடும்பத்திலையும் ஒரு ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்திலையும் உங்களுக்கான மரியாதை கிடைக்கும். சில சமயங்கள் நீங்கள் ஏதாவது சொல்லி கேட்காம கூட இருந்திருக்கலாம். பல இடங்களில் நிறைய இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு வழிவகையை சூரிய பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்றுங்க. தெளிவான ஒரு மாற்றத்திற்கு இப்போ நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த வேலைன்னு ஒரு வேலை எடுத்து செய்யும் பொழுது அதில் முயற்சி முழுசாக போட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாங்க. முழு முயற்சியோடு ஈடுபடணும். ஏனோ தானோன்னோ இல்லை அலட்சியமாவோ இல்லை எனக்கு தெரிஞ்ச வேலை தானோன்ற எண்ணங்கள்லாம் வரக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் புதுசாக செய்கிற மாதிரியே செய்யணும். எப்படி அதில் ஒரு ஆர்வத்தோடு செயல்படுறீங்களோ அதே நோக்கத்தோட பயணம் பண்ணணும். வேற எந்த சிந்தனைகளுக்கும் போகக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா சூரியனால் உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, புகழ், பேர் புகழ் எல்லாம் கிடைச்சிருங்க. அவர் கரெக்டான ஒரு வழிவகையை உங்களுக்கு கொண்டுட்டு போகிறாரு. இந்த காலகட்டத்தை நீங்கள் தான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஆகணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசியில இருந்து ஜென்ம குருவாக இருந்து செயல்படுவதால் சிலது கொஞ்சம் உடம்பு பாதிப்பு தான் இருக்குது, மிச்சப்படி பெரிய பாதிப்புகள் இல்லை. அவராலேயும் உங்களுக்கு நிறைய மாற்றம் இருக்குது. தொழில் வளர்ச்சி ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்போடு படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் படிக்கிறது இல்லை வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறவங்க இப்போ செயல்படுத்திக்கலாம். உங்களுக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதை சொல்யூஷன் எடுத்துக்கலாம். சரியான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். திருமண யோகத்தை கொடுக்குறார். ஏழரை சனியாக இருந்தாலும் உங்களுக்கு திருமண பாக்கியம் இருக்குதுங்க, கவலைப்பட தேவையில்லை. அதே போல் பிள்ளை பாக்கியம், குழந்தை பாக்கியம் இருக்குது. வீடு மனை வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். தொழிலில் வளர்ச்சி ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது. இது எல்லாத்தையும் விட புதுசாக தொழில் பண்ணி முயற்சிக்கு என் இறங்க போகிறீங்கன்றது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். புதிய முயற்சிகள் செய்வதாக இருந்தால் அதை ஆலோசனை பண்ணி கரெக்டாக பிளான் பண்ணி எவ்வளோ எவ்வளோ கிடைக்க போகுது, எவ்வளோ போட போகிறோம், முதலீடு என்ன செய்யணும், அந்த தொழிலை பற்றி முழு விளக்கங்களும் தெரிந்த பிறகு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நல்லது. இல்லைன்னா இருக்கிறத இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை சரியாக செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கான காலம் மாறும் பொழுது தன்னால் எல்லாமே மாற்றிக்குவீங்க. புதன் பகவான் உங்களுக்கு நிறைய ஆலோசனைலாம் கொடுப்பாருங்க. புதனும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். புரிதல் இருக்கும். இது நாள் வரைக்கும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்ற குழப்பத்தில் இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிக்கிற தன்மை அதுவாக வந்துடும். நீங்கள் எதுக்கு இதை வந்து பிளான்லாம் பண்ண தேவையில்லை. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தெளிவான ஒரு அமைப்பும் உங்களுக்கு புதன் பகவானால் ஏற்படுது. அதே போல் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். எப்படியா இருந்தாலும் மாற்றத்திற்கான காலகட்டம் இது. புதனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயங்க. பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
செய்யக்கூடிய எந்த இடத்துல வேலை செய்தாலும் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் வேலையும் தெளிவாக இருப்பதற்கான வாய்ப்புகளை புதன் பகவான், குரு பகவான், சூரியன் மூன்றும் சேர்ந்து அமர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாங்க. என்ன, சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளேயே இருப்பது மனசளவில் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமான ஒரு அமைப்பு இருக்கும். யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேகம் வரும். இவங்களால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, இவங்க நமக்கு ஏதாவது துரோகம் பண்ணிடுவாங்களோ, இவங்க ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்களோன்ற மாதிரி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. எதையோ பார்த்து பயப்படுற மாதிரி, இருட்டில் பார்த்தா எல்லாமே தப்பாக தெரியும். அதை போல் உங்கள் கண்ணுக்கு இப்போ யாரை பார்த்தாலுமே உங்களுக்கு தப்பாகவே தெரியும். இவங்க நம்மளுக்கு ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்களோ, துரோகம் பண்ணிடுவாங்களோ, நம்ம ஏமாந்துருவோமோன்ற பயத்துலேயும் பதட்டத்துலேயும் வச்சிருக்காரு. இப்போ இருந்தாலும் உங்களுக்கு அதை மாதிரியான எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா சூரியன் பலமாக இருக்கும் பொழுது நிறைய மாறுதல் ஏற்படுது. நீங்கள் தான் தெளிவாக இருந்துக்கணும். யாராலையும் யாரும் எதுவும் பண்ணிட முடியாதுன்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. உங்களையே நீங்கள் உணரக்கூடிய காலத்தில் இருக்கிறதுனால மற்ற எதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறதுல தெளிவான சிந்தனையை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் இந்த காலகட்டத்தை தெளிவாக பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் போகலாம். எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் துணிச்சலாகவும் இருக்க முடியாது. எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி செய்யணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுங்க உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு உச்சத்தில் இருக்குதுங்க. சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறது பெரிய மாற்றம், பொருளாதார மாற்றம், பண வரவு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் முதலீடு போட்டு வச்சுட்டேங்க, எனக்கு ஒன்றுமே லாபமே இல்லை, நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம், வட்டிக்கு மேலே வட்டி கட்டுறன்றவங்களுக்குலாம் இப்போ சிறப்பாக இருக்குங்க. பொருள்லாம் சேல்ஸ் ஆகிடும், நல்ல ஒரு வருமானத்தோடு வெளிவரத்துக்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. எதை செய்தாலும் சிந்தித்து செய்யக்கூடிய இடத்துக்கு அவரே உங்களை கூட்டிட்டு போகிறார். பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கான தேவையில்லாத பேச்சுக்களை கொடுப்பதற்காக சுக்கிர பகவான் இருக்கார். பணம் ரீதியான விஷயங்கள் எந்த பிரச்சனையும் வராதுங்க. பணத்தால் இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வேற ஏதாவது சுற்றி இருக்கிறவங்களால இல்லை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலையால தான் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பணம் ரீதியாக உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது பெரிய ஒரு முன்னேற்றம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரத்தில் செம சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்யும் தொழில் என்னவா இருக்குன்னா வியாபாரமாக இருக்கலாம், கல்வி வழி ச ஏதாவது சம்மந்தப்பட்டது இருக்கலாம். அதே போல் சமூக ஊடகங்கள், நிறைய தொலைக்காட்சியில் வேலை செய்கிறவங்க, அதை மாதிரியான இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ செல்வ செழிப்பு ஏற்படுங்க. அதே போல் குடும்பத்துலேயும் ஒத்துமை ஏற்படும். குடும்பத்தில் இருக்கவங்களும் இப்போ சுப நிகழ்ச்சி பண்ணுவாங்க, உங்ககிட்ட எல்லாமே ஆலோசனை கேட்பாங்க. ரொம்ப சந்தோஷமான காலகட்டத்துக்கு இப்போ உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ராகுவும் பன்னெண்டாவது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. செவ்வாய் நீச்ச கதியில் இருக்கார்.
இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அது மாதிரியான எண்ணங்கள் திருப்பி திருப்பி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எதுவும் செய்யாமல் இருங்க. செவ்வாய் நீச்சத்தில் இருக்கும் பொழுது பொருளாதார இழப்பீடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ ஏதாவது வீடு கட்ட போகிறேன், இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன்னு கை வச்சிங்கன்னா அது பாட்டு வளர்ந்துட்டு இருக்கும். வருஷ கணக்கு ஆகும், பொருளாதார விரயமும் ஆகும். அதனால் முடிந்த வரைக்கும் இப்போ நீச்சத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு தான் செயல்படணும். இந்த காலகட்டம் எப்படி இருக்குது, நமக்கு என்ன சரியான அமைப்பு இருக்குன்னு பார்க்கணும். எடுத்தேன் கவுத்தன்னு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அதே போல் தூங்கும்போது கூட சரியான தூக்கம் வராமல் உங்களுக்குள்ள குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. நிறைய யோசனைகளை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறார். அதே போல் வெளி உறவுகள், அதாவது இரத்த பந்த உறவுகள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாலும் வெளி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. வெளியே இருந்து அது யாருன்னே தெரியாது, ஏதோ ஒரு சொந்தமாக இருக்கலாம், அவங்களாம் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரத்த பந்த உறவுகள் உங்களிடம் பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிக அதிகமாக இருக்குது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. சொத்து பிரிக்கிறது, வாங்கிறது, அது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் காலம் தாமதமாக்குங்க. இல்லையா முடிந்த வரைக்கும் சரியாக இருக்குதான்னு அதை கணக்கெல்லாம் பார்த்து வாங்குங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்ற இடத்துக்கு நீங்கள் என்னைக்கு வந்தாலும் அவங்க உங்களுக்கு துரோகம் தான் செய்வாங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை கரெக்டாக கேட்டு வாங்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் எல்லாருக்கும் நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மேல ஒரு ஈடுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீக ரீதியாக நிறைய பேர் சொற்பொழிவுலாம் பேசுவாங்க. இது நாள் வரைக்கும் கொஞ்ச நாளாக அமைதியாக இருந்தாங்க அப்படின்வாங்க. இப்போ கோவில்களுக்கு போவாங்க, பாட்டு பாடுவாங்க, நிறைய சாமியை பற்றி பேசுவாங்க, நிறைய ஊர்களுக்கு போவாங்க, கோவில் கோவிலாக நிறைய ஊர்களுக்கு போவாங்க. அது அவங்களுக்கு மன திருப்தியும் மன சந்தோஷத்தையும் கொடுக்குதுங்க. ஆன்மீக பயணத்திற்கு இது ஒரு தொடக்கமான காலமாக இருக்குது. சரியான அமைப்பு தாங்க, இது தப்பு கிடையாதுங்க. சனி பகவான் உங்களுக்கு இப்போ வக்கரத்தில் இருக்காருங்க. ஏழரை சனியாக இருந்து என்னை பாடாப்படுத்திடுவாருங்க, இதில் வேற சனி பகவான் என்ன பண்ண போறாரு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பழசாக நீங்கள் முதல்ல முயற்சி எடுத்திருப்பீங்க, ஸ்டாப் ஆயிருக்கும். இப்போ நீங்கள் அதை முயற்சி பண்ணீங்கன்னா முழுசாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் வழியாக வேலை வாய்ப்புகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சு போயிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தன்னால் உங்களை தேடி உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு பிடித்த வேலை, சம்பள உயர்வோடு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இப்போ சனி பகவான் கொடுக்குறார். பொருளாதார மாற்றம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஏன்னா உச்சாணி கொம்புல உங்களை தூக்கி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். என்ன எதையும் விரயமாக்காமல் பார்த்துக்கணும். எந்த செலவு செய்தாலும் தொட்டது துலங்கக்கூடிய இடத்துல இருக்கணும். எடுத்தங்கவுத்தன் வேலையை பார்த்துட்டு எல்லா பணத்தையும் இழந்துட்டு நிற்க முடியாது. ரொம்ப பொறுமை முக்கியம். இந்த காலகட்டத்தில் விரய சனியாக சனி பகவான் இருக்கிறதுனால முடிந்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக தான் இருந்தாகணும். எந்த வித செயலுக்கும் அதிகமான பணங்களை கொடுத்து பெரிய ஆளு நான் காமிச்சிக்கணும் அப்படிலாம் எண்ணமே வரக்கூடாது.
சாதாரணமாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஏதாவது யார் கண்ணுலையாவது உறுத்துற மாதிரி நீங்கள் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் இல்லை அழகாக நீங்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாலும் அது உங்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் எதுவும் இல்லாத மாதிரி காமிச்சுக்கோங்க. சில இடங்களில் அதுதான் உங்களுக்கு நன்மையும் தருது. இது உங்கள் முயற்சிக்கான காலங்க. சரியாக முயற்சி பண்ணிட்டீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாம். பரிசாக உங்களுக்கு அள்ளி கொட்டும். பொறுமையாகவும் இருக்கணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கான ஜெயிக்கிறதுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஆறாவது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இது ஒரு நல்ல மாற்றம் தான். ஆனால் என்ன ஒன்று, கேது பகவானால் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாராவது இது நாள் வரைக்கும் உங்கள்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, வம்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக ஏதாவது ஆரம்பிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்காது. அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போயக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அனுசரிச்சுக்குவீங்க, சரி போ அப்படின்ட்டு. ஆனால் பழைய பிரச்சனை திருப்பி திருப்பி வரும்பொழுது உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. கேது பகவானால் இந்த பிரச்சனை இருக்குது. வேற ஒன்றும் இல்லைங்க, விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு, வேற வழியே கிடையாது. அதே போல் எந்த முடிவு எடுத்தாலும் ஆணித்தரமாக அழுத்தமாக இருக்கணும். இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுத்திக்க கூடாது. உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உடம்பு ஒரு மாதிரியாக இருக்கா, உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அலட்சியப்படுத்தாதீங்க, பெரிய பிரச்சனைகளாக ஆக்கிக்க கூடாது. கேது பகவான் இந்த மாதிரி இருக்கும் பொழுது உடனடியாக மருத்துவரை பார்க்கணும், சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணும், மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும். எல்லா விதத்திலும் மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டே தாங்க ஆகணும். அதே போல் அரசாங்கத்திலேருந்து உதவியெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேற்படிப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல அவங்க எதிர்பார்த்த கல்வி கிடைக்கும். எந்த காலேஜ் வேணுமோ, எந்த கோர்ஸ் வேணும், எல்லாமே உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் இப்போ தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. கவலையே பட தேவையில்லை. இதெல்லாம் சரியாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதே போல் நிறைய தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணணும். வேறு வழி இல்லைங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உடற்பயிற்சி பண்ணுறீங்களோ சனி பகவானால் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதமாக உங்களுக்கான பிரச்சனையை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆக்டிவாக இருக்கணும், வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை தவறாமல் அழகாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வருமானம் நல்லா இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது. என்ன பகை வருவதற்கான வாய்ப்புகளை மட்டும்தான் கேது பகவான் கொடுக்குறாரு. அதையும் நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. ஒன்று பேசியே சரி பண்ணுங்க, இல்லை விலகிடுங்க, விட்டு விலகிடுங்க. இந்த ரெண்டை மட்டும் செஞ்சீங்கனாலே இந்த காலகட்டத்தை தெளிவாக கொண்டுட்டு போயிடலாம். அதே போல் உறவுகள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நீங்கள் மாட்டை எடுத்தேன் கவுத்தன் உங்களோட ரகசியங்களை சொல்கிறது இல்லை, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்றதை கூட சொல்லக்கூடாது. எந்த விஷயங்களுக்கும் மற்றவர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பேசாமல் தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. இந்த காலகட்டத்தை தவறாமல் நீங்கள் அப்படி தான் பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்றதுக்கு உங்களுக்கு காரிய சித்தி உண்டாகாது. அதனால் கேது பகவானால் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள், ஹனுமன் வழிபாடு பண்ணுங்கள், நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். வேறு ஒன்றுமே தேவையில்லைங்க. இதை தொடர்ந்து முடிஞ்சால் நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, இல்லை நெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான காலகட்டத்தை எளிமையாக அடைஞ்சிடலாங்க.